பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, 100 அடி, 150 அடி, 200 அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 அடி, 1000 அடி, 2000 அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுக்குதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்கிய தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து NK ring தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க. இந்த தொட்டியில இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாத்திக்கலாங்க. உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு.
இது வந்து மரம் நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா காய விடாமல் குறைஞ்சது 30-40 வருஷத்துக்கு வரையும் வரும். நான் எலுமிச்சம் பண்ணுறேன். எலுமிச்சம் ஒரு 30 செடி இது திருப்பதியில் வந்து பாலாஜி ரிசர்ச்சிங் சென்டர்லேருந்து திருப்பதி போயிருந்தோம்.
சரிங்க.
அப்போ வேன் அமுத்தி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டுக்கிறேன். நல்லா தான் இருக்குது.
என்ன ரகம் அது? திருப்பதி பாலாஜின்ற ரகம்.
பாலாஜி.
இதுல இந்த பாலாஜின்ற ரகம் தான் நல்லா இருக்கா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
வேற எந்த ரகமும்?
நல்லா காய்க்கும், சைஸும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் ரகம்.
அங்க ஒரு காய் மேல பழுத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், லெமன் ரிசர்ச்சிங் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓ, ரிசர்ச் பண்றாங்க, ஆராய்ச்சி பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஓ, அங்க லெமன் மட்டும் தான் பண்றாங்களாங்க?
ஆமாம், லெமனு நான் அதற்கான எல்லாம் கூட பண்ணுறாங்க. நான் போயிருக்குள்ள லெமன் தான் கிடச்சது, வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயா வணக்கங்கய்யா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். ராமலிங்க ரெட்டியார், பணப்பாக்கம் கிராமம், பண்ருட்டி வட்டம், கடலூர் தாலுக்கா.
ஐயா, உங்க படையில நம்ம கரும்பு பார்த்தோம், அப்புறமா மா பார்த்தோம், அதுக்கப்புறம் பல வகையான அரிய வகை மரங்கள் பார்த்தோம், அப்புறமா நிறைய மல்லாட்டை பார்த்தோம், இவ்வளோ விஷயங்கள் பார்த்தோம்.
ம் ம்
அது மட்டும் இல்லை, நீங்க எலுமிச்சம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
எலுமிச்சம் பண்ணுறேன். எலுமிச்சம் ஒரு 30 செடி இது திருப்பதியில் வந்து பாலாஜி ரிசர்ச்சிங் சென்டர்லேருந்து திருப்பதி போயிருந்தோம்.
சரிங்க.
அப்போ வேன் அமுத்தி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டுக்கிறேன். நல்லா தான் இருக்குது. இது நட்டு 3 வருஷம் ஆகுது.
ம்
இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
சரிங்க. ஏன் இங்கே வந்து என் பக்கத்தில் எங்கேயும் நெல்லி கண்ணுங்க எதுவும் கிடைக்கலையா?
கன்று வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நட்டால் நல்லாயிருக்கும், ஒரிஜினல்.
ம் ம் அதனால திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம்,
என்ன ரகம் அது? திருப்பதி பாலாஜின்ற ரகம்.
பாலாஜி.
இதுல இந்த பாலாஜின்ற ரகம் தான் நல்லா இருக்கா?
ஆமாம், நல்லாயிருக்கும்.
வேற எந்த ரகமும்?
நல்லா காய்க்கும், சைஸும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் ரகம்.
அங்க ஒரு காய் மேலே பழுத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் அதை எடுங்க, எடுக்கிற முன்னே எடுங்க.
மேலே ஒன்று பழுத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதா
அங்கே ஒன்று இருக்குது.
போதுங்க, கையில் இப்படி காட்டுங்க. ஐயா, இதான் அந்த பாலாஜி ரகம் தானே அது?
ஆமாம்
அங்கேயே இல்லைங்க, அங்கேயே பாலாஜி ரகம் இதாங்களா?
ஆமாம்
இது எங்கே வாங்கினீங்க? ரிசர்ச்சில் வாங்கினீங்களா? ரிசர்ச்.
ஆமாம். திருப்பதியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் பாலாஜி ரிசர்ச்சிங் சென்டர்னு சொல்லிட்டு,
ஓ, ரிசர்ச் பண்ணுறாங்களா?
ஆமாம், லெமன் ரிசர்ச்சிங் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆராய்ச்சி பண்ணுற இடத்துல வாங்குறீங்களா? ஆ ஆ. ஓ, அங்கே லெமன் மட்டும் தான் பண்ணுறாங்களாங்க?
ஆமாம், லெமனு என்னென்ன அதற்கான எல்லாம் கூட பண்ணுறாங்க. நான் போயிருக்குள்ள லெமன் தான் கிடச்சது, வாங்கிட்டு வந்துட்டேன்.
நீங்கள் இந்த ரகம் தான் வேணும்னு கேட்டிங்களா?
ஆமாம்,
ஏன் இந்த ரகம் வேணும்னு கேட்டீங்க?
இது நல்லா காய்க்கும், சைஸ் நல்லாயிருக்கும்.
ம். என்ன சைஸ் வரைக்கும் வரும்?
இதோட இன்னும் பெருசாக வரும். இப்போ சரியாக இப்போ தான் வச்சேன் தீனி, இன்னும் தண்ணி பாயணும்.
ஆ.
தீனி கொண்டாந்து வச்சுருக்கேன், வைக்கணும்,
சரிங்க. இப்போ
மருந்து அடிக்கணும்.
சரி, கன்று வாங்கிட்டு வந்தீங்க. வாங்கிட்டு எதுலேருந்து எடுத்து வந்தீங்க கன்று? அங்கே 30 கன்று எவ்வளோ ஒரு கன்று எவ்வளோங்கய்யா?
இதில் டாடா ஏசியில் ஒரு கன்று வந்து 70 ரூபாங்க.
ஆ,
வாடகைக்கு வந்து ஒரு 5 ரூபா, 85 ரூபா.
85 ரூபா. எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ அடியில் நட்டீங்க?
2 அடிக்கு 2 அடி பள்ளம் போட்டு இந்த இது மக்கனை எருவு, சாணி எருவு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-10 கிலோ போட்டு அப்படியே மண்ணை தள்ளி மூடிட்டோம்.
ம். 2 அடி போதுமா அதுக்கு?
போதும்.
நீங்கள் எடுத்துகிட்டு அந்த 30 கன்றும் வந்திருக்கா?
எல்லாம் ஒரு கன்று கூட ஃபெயிலியர் ஆகல.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நான் நல்லா மெயின்டைன் பண்ணுறேன். கொண்டாந்து வச்சு நடவு க்ளீனாக செஞ்சோம்.
ம். சரி, இது நட்டு எத்தனை வருஷம் ஆகுதுங்க? அது
இதை நட்டு இப்போ இதோட 3வது வருஷம்.
3 வருஷம். நல்லா வளர்ச்சி தான் நினைக்கிறேன் 3 வருஷத்தில்.
ம்
இந்த ரகம் நட்டு 3 வருஷத்துக்கு மேலே தான் நல்லா காய்க்க ஆகுமா சொன்னாங்களா அதையும்?
ஆமாம் ஆமாம்.
இந்த ரகம் மட்டும் தான் அப்படியே இல்லை எல்லா ரகமும் அப்படிதாங்களா?
இல்லை, பொதுவாகவே எந்த ரகமாக இருந்தாலும் 2 வருஷம் வரைக்கும் அது பூ பிஞ்சு விட்டுதுன்னா அதை பிச்சு தள்ளிடணும். 3வது வருஷத்துக்கு மேலே தான் ஈல்டு விடணும்.
அப்படிங்களா? ஆரம்பத்தில் பிச்சு தள்ளி நம்ம போகலாம். ஏன், என்ன காரணங்கய்யா?
இலசிலே பழுத்துச்சுன்னா அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது, வலு இருக்காது மரத்துக்கு.
ம். சரிங்க. அப்போ நட்டுட்டீங்க. நட்ட பிறகு என்ன வேலைகள் இதில் பண்ணீங்க?
வேலை ஒன்றும் பண்ணல. தீனி தான், புண்ணாக்கு,
ஆ.
எருவு தான்.
ம். இதுக்கு சீசன் எதனா இருக்குங்க? காய் காய் ஆ.
அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா ஆல் டைம் வரும்.
என்ன மெயின்டைன் பண்ணாங்க அதில்?
அதான் தீனி கொடுக்கணும் 3 மாதத்துக்கு ஒரு இடம்.
எப்படி எங்கே என்ன என்ன தீனி கொடுக்கணும் சொல்ல முடியுமா அது?
எல்லா, அதாவது மல்லாட்டை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு எல்லாம் ஒரு அரை அரை கிலோன்னு கணக்கு பண்ணி சுற்றிலும் ஒரு 2 அடி தள்ளி பள்ளம் வெட்டி மண்ணை போட்டு மூடிட்டு,
2 அடினா இந்த இதில் வேர்லேருந்து 2 அடி, அந்த தண்டுலேருந்து 2 அடி வைக்கணுங்களா?
ஆமாம்,
ஏன், என்ன காரணங்க?
கிட்டேயே வச்சோம்னா மம்டியால் குத்தக்குள்ள வேற வெட்டிடுவாங்க.
ஆ, மரம் செத்து போயிடுவோம்.
வேற வெட்டினா மரம் செத்து.
அதனால் இது கொடுக்கணும். எது எத்தனை மாதத்துலேருந்து கொடுக்கணும் அது கண்ணு வச்சு?
6 மாதம் ஒரு இடம் கொடுத்தாலும் பரவாயில்ல, 3 மாதம் ஒரு இடம் கொடுத்தா காய்ப்பு நல்லா இருக்கும், நிறையா காய்க்கும்.
ம்
6 மாதத்துக்கு ஒரு ஐட்டம் கொடுத்தோம்னா ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும்.
சரி, இதில் பூச்சி நோய் தாக்கத்தில் ஒன்றுங்களா இதில்?
பூச்சி இருக்குது.
பூச்சி வந்து என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
பூச்சி தான் வந்து அதான் சொன்னேன், இது வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் வந்து தண்ணியில் கரையிறதுக்கு வந்து ஷாம்பு, குளிக்கிற ஷாம்பு பாக்கெட் இருக்குல்ல, அதை போட்டோம்னா அந்த வேப்ப எண்ணெய் வந்து தண்ணியில் டைல்யூட் ஆகிடும்.
ஆமாம் ஆமாங்க. ஓகே.
அடிக்கலாம் ஸ்ப்ரே.
அது நல்லா கேட்குதுங்களா? என்னென்ன பூச்சி இதில் வருது பொதுவாக?
அதான் அந்த மாவு பூச்சி தான்.
வேறு எதுவும் பூச்சி கிடையாது.
ஆமாம், வண்டு சின்ன சின்ன எல்லோ மைட்ஸு, ஒயிட் மைட்ஸ். அதான் இலை முடக்கு, இலை முடக்கு.
சரிங்க. இப்போ கன்று வாங்குனீங்க, வந்து நட்டிக்க இவ்வளோ விஷயங்கள் பண்ணீங்க. இதில் மகசூல் அப்படிங்கும்போது எவ்வளோ வரும்னு சொன்னாங்களா அவங்க?
மகசூல் நல்லா வரும். ஆனால் இப்போ தானே இந்த வருஷம் தானே ஸ்டார்டிங்,
சரி, அவங்க என்ன சொன்னாங்க மகசூல் சொன்னாங்க?
அது நல்லா தான் வரும்னு பின்ன அவங்க வந்து ரெகுலர் வாரத்துக்கு ஒரு ஐட்டம் 3 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு ஐட்டம் பறிக்கலாம்.
எவ்வளோ மகசூல் வரும்னு சொன்னாங்க அவங்க? ஒரு செடியிலேருந்து எவ்வளோ எடுக்கலாம்னு சொன்னாங்களா?
ஆமாம், அது வந்து மரத்தை பொறுத்துன்ட்டாங்க.
எத்தனை வருஷம் வரைக்கும் மகசூல் இதில் வரும்னு சொன்னாங்களா?
இது வந்து மரம் நல்லா மெயின்டைன் பண்ணோம்னா காய விடாமல் குறைஞ்சது 30-40 வருஷத்துக்கு வரையும் வரும்.
இதுதான் நீங்கள் முதல் தடவை எலுமிச்சை பண்ணுறதா? இதுக்கு மேலே அப்பா காலத்தில் நீங்கள் எதுவும் பண்ணலையா எலுமிச்சா?
பண்ணல,
ஏன்னா ஏன் திடீர்னு எலுமிச்சை வச்சிங்க, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாங்க?
அதான் சொல்கிறேனே, எலுமிச்சை, மா, பலா, தென்னை மரம், இதில் எது எது வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து அதான் சொன்னேன், ஒரு சன்னு யூஎஸ்ஏல இருக்கான், ஒரு சன்னு மெட்ராஸில் இருக்கிறான். அவங்களுக்கு எந்த கிராப் வருதோ தோப்பு பயிராக ரெடி பண்ணி சுற்றிலும் பென்ஸை போட்டு சாவி அவங்க கையில் கொடுத்துட்டு இன்கம் நீங்கள் பார்த்துக்கோங்கடான்னு ஐடியாவில் பண்ணியிருக்கேன்.
அதுக்காக வச்சிருக்கீங்க. அதனால என்ன செடி நல்லா வருதோ அது.
ஆமாம்
உங்கள் மரத்துக்கு நல்லா மகசூல் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா காய்ச்சிருக்கு காய், எல்லாத்தையும் நல்லா காய் வந்திருக்கு.